செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க. அன்பான வாசகர்களுக்கு வணக்கம். யுத்தம் செய்தாய் என்னுள்ளே என்ற கதையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு மனிதனின் வாழ்வில் திருமணம் என்பது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்கின்றது. அந்நிகழ்வு அனைவருக்கும் வெகு இலகுவாக நடந்து விடுவதில்லை. திருமணம் என்ற ஒன்று நடக்கவே சில போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அமைந்து விடுகிறது. இங்கே நம் கதை நாயகனான மணிவர்மனும் அந்த போராட்டத்தை எதிர்கொள்கின்றான். அவனின் வேலையே அவன் திருமணத்திற்கு தடைக்கல்லாகவும் இருக்கிறது. அவனுக்கென்று ஒரு திருமண வாழ்வு அமைந்ததா? அவனின் வேலையை புரிந்து கொண்ட துணை அவனுக்கு கிடைத்தாளா என்பதை கதையில் காணலாம். அத்தியாயம் 1. செங்கதிர் வீசி கதிரவன் மேலே எழ ஆரம்பித்திருந்த நேரத்தில் தன் வீட்டில் சமையல் வேலையை தொடங்கியிருந்தார் கோகிலா. கைகள் பரபரப்பாக வேலையில் இருந்தாலும் அவர் முகமோ சந்தோஷத்தில் பூரித்து போயிருந்தது. இருக்காதா பின்னே, இன்றவரின் இளைய மகன் வருகின்றானே. மணக்க மணக்க காஃபியை கலந்து கொண்டிருக்கும் போதே மகனுக்கு தன் கையால் போடும் காஃபி என்றால் மிகவும் பிடிக்குமே என்ற எண்ணமும் ஓடியது. உதடுகளில் பூத்த புன்னகையுடன் டம்ளரில் காஃபியை ஊற்றிக்கொண்டு கூடத்திற்கு வந்தவர் மர நாற்காலியில் அமர்ந்திருந்த கணவரிடம் காஃபியை நீட்டினார். ஆ! காஃபியின் வாசத்தை ஆழ்ந்து சுவாசித்த உலகநாதன், காலையில உன் கையால காஃபி குடிச்சாதான் அந்த நாளே சுறுசுறுப்பா இருக்க முடியுது கோகிலா என்று சொல்லி மனைவியின் உச்சியை குளிர வைத்தார். கணவரின் பாராட்டில் உச்சி குளிர்ந்தாலும் காட்டிக்கொள்ளாமல், போதும் போதும், எனக்கு காலையில ஐஸ் வச்சது, இந்த காஃபியை குடிச்சிட்டு அதே சுறுசுறுப்போட கடைக்கு போய் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்துருங்க, இப்ப போனாதான் நல்லதா போடுவான் என்றார். இதோ போறேன். பெரியவன் சின்னவனை கூப்பிட கிளம்பிட்டானா? 5 மணிக்கே கிளம்பிட்டாங்க. மருமக இன்னும் எந்திரிக்கலையோ? இல்லங்க, அசந்து தூங்குறா போல, இன்னும் எழுந்து வர காணோம். தூங்கட்டும் தூங்கட்டும், லீவு நாள்ல தான் ரொம்ப நேரம் மருமகளால தூங்க முடியுது, இன்னைக்காவது நிம்மதியா தூங்கட்டும். ஆமாங்க, அதான் நானும் எழுப்பல. சரி சரி, பேசிட்டே இருக்காம கிளம்புங்க, சின்னவன் வர்றதுக்கு முன்னாடி நான் சமைச்சு முடிக்கணும் என்று கணவரை விரட்டினார். ஒரு பை எடுத்து கொடு. வாங்கிக் கொண்டு கடைக்கு கிளம்பினார். கையை வீசிக்கொண்டு அவர் விறுவிறுவென்று நடக்க, என்னப்பா உலகநாதா, இன்னைக்கு சின்ன பையன் வரானாம்ல, உன் பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தா? தென்னையில் அமர்ந்திருந்த ஒரு கிழவி குரல் கொடுத்தார். ஆமா சின்னம்மா, லீவ்ல வரான், பெரியவன் ரயில்வே ஸ்டேஷன் போய் கூப்பிட போயிருக்கான், அதான் நான் கறி வாங்க போறேன், நம்ம சாவகாசமா அப்புறம் பேசுவோம் நடந்து கொண்டே பதிலுரைத்தார். சரிப்பா, சீக்கிரம் வாங்கிட்டு போய் கொடு என்ற கிழவி அடுத்து யாரை பேச பிடிக்கலாம் என்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்.
எப்பா முருகேசா, முத்தலா இல்லாம நல்ல இளங்கரியா 2 கிலோ போடு என்றார் உலகநாதன். போடுவாங்க சார், நம்ம மிலிட்ரியான ஊர்ல இருந்து வராராமே, அவருக்கு நான் முத்தல் கறி போடுவேனுங்களா, நல்லா எலசாவே போடுறேன் சொல்லிக்கொண்டே கறியை வெட்டினான் கறிக்கடை முருகேசன். மகனை மிலிட்ரி என்றதும் கர்வத்துடன் மீசையை முறுக்கிவிட்டுக் கொண்டார் உலகநாதன். உலகநாதன் கோகிலா தம்பதியருக்கு 2 ஆண் பிள்ளைகள். உலகநாதன் போலீஸ் உத்தியோகத்தில் கான்ஸ்டபிளாக இருந்து ஓய்வு பெற்றிருக்க, இல்லத்தரசியாக இருந்தார் கோகிலா. மூத்த மகன் மகேஸ்வரன் படிப்பை முடித்துவிட்டு தனியார் வங்கி ஒன்றில் மேனேஜராக இருக்க, மருமகள் இந்துமதியும் அதே வங்கியில்தான் கணவனுக்கு கீழ் வேலையில் இருந்தாள். அவர்கள் ஊர் சேலம் அருகில் ஒரு கிராமமாக இருக்க, சேலம் வங்கியில் கணவனும் மனைவியும் வேலை பார்த்தனர் என்பதால் காலையில் விரைவில் கிளம்பி வேலைக்கு சென்று வருவார்கள். சற்று அலைச்சலாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டனரே தவிர தனி குடித்தனம் செல்ல நினைக்கவில்லை. முதல் காரணம் இந்துமதிக்கு அனுசரித்து போகும் மாமனார் மாமியார் மீது எழுந்த நல்லெண்ணம். அதனுடன் மாமியார் அதை செய் இதை செய் என்று அவளை விரட்டுவதில்லை. வேலைக்கு செல்பவளின் சூழ்நிலை புரிந்து நடந்து கொள்வதால் இந்துமதி வீட்டில் இருக்கும் நேரம் தானே மாமியாருடன் சேர்ந்து வேலை செய்வாள். அடுத்த காரணம் கணவனின் மீதான காதல். அவன் அவளிடம் வைத்த ஒரே வேண்டுகோள் தன்னுடைய அன்னை தந்தையை தனிமையில் விடக்கூடாது என்பது மட்டுமே. காதல் கணவனின் வேண்டுகோளை அவளும் ஏற்றுக்கொண்டாள். காதல் கணவன்? ஆம், காதல் கணவன்தான். வங்கியில் மகேஸ்வரனுக்கும் இந்துமதிக்கும் காதல் மலர்ந்தது. வீட்டில் திருமண பேச்சு வந்தவுடன் தங்கள் காதல் விஷயத்தை சொல்லி சம்மதம் வாங்கினர். இந்துமதியின் வீட்டில் மட்டும் அவ்வளவு சுலபமாக சம்மதம் சொல்லி இருக்கவில்லை. பையன் தங்கள் இனம் இல்லை என்று மறுப்பு தெரிவித்தனர். ஆனால் இந்துமதி பிடிவாதமாக இருந்து பெற்றவரை சம்மதிக்க வைத்திருந்தாள். மகள் ஆசையை நிறைவேற்றி வைத்தாலும் இந்துமதியின் பெற்றோருக்கு இன்னும் மனசுணக்கம் இருக்கவே செய்தது. இப்போதும் கூட, ஏன் தினமும் கிராமத்திலிருந்து சேலம் வர வந்து அலையணும், சேலத்திலே ஒரு வீட்டை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே என்று மகளிடம் எத்தனையோ முறை எடுத்து சொல்லிவிட்டார். ஆனால் மகள் சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை என்ற கோபம் அவர்களுக்கு இருக்கவே செய்தது. உன் மாமியாரும் மாமனாரும் தான் உன் புருஷனை விடாம பிடிச்சு வச்சிட்டு இருக்காங்க என்று சொல்லி மகளின் மனதில் நஞ்சை பரப்ப முயன்று தோற்று போயிருந்தனர். கோகிலா மருமகளிடம் மாமியார் அவதாரம் எடுக்காமல் அனுசரித்து போகும்போது அவளின் மனதில் எப்படி நஞ்சு பரவும்? இளைய மகன் தங்களுடன் இல்லாத நிலையில் பெரிய மகனாவது தங்கள் கூடவே இருக்கட்டுமே என்ற ஆசையில் கோகிலா மருமகளிடம் அனுசரித்துத்தான் போவார். சம்மந்தி வீட்டினருக்கு அவர்களை தனியாக விடாத மனசுணக்கம் உண்டு என்று தெரிந்தாலும் அவருக்கும் வேறு வழி தெரிந்திருக்கவில்லை. இளைய மகனின் வேலையும் அப்படி. அவர்களின் இரண்டாவது மகன் மணிவர்மன். தந்தை காவல்துறையில் இருப்பதை பார்த்து வளர்ந்தவனுக்கு நாட்டுப்பற்று இயல்பாக வந்திருந்தது. படிப்பை முடித்ததும் எந்த துறையில் சேரலாம் என்று யோசித்தபோது காவல்துறையை விட இராணுவத்தில்தான் அவனுக்கு ஆர்வம் வந்தது. இராணுவமா? கோகிலா தயங்கினாலும் உலகநாதன் தயங்கவில்லை. மகனின் முடிவை பெருமையுடன் ஊக்குவித்தார். மணிவர்மனின் ஆர்வமும் ஈடுபாடும் இராணுவத்தில் அவனுக்கென ஒரு இடத்தை பிடித்துக் கொடுத்தது. இன்று மணிவர்மன் விடுமுறையில் வருவதால் அவன் குடும்பத்தினர் அவனின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருந்தனர்.
உலகநாதன் கறியை வாங்கி வந்ததும் விரைவாக சமைக்க ஆரம்பித்தார் கோகிலா. அப்போது எழுந்து வந்து அவருடன் வேலையை பகிர்ந்து கொண்டாள் இந்துமதி. இன்று விடுமுறை நாளில் மருமகள் சிறிது நேரம் உறங்கட்டும் என்று மாமியார் எழுப்பாமல் விட்டிருக்க, மருமகளோ மாமியாருக்கு இப்போது உதவி தேவைப்படும் என்று எழுந்து வந்திருந்தாள். அவர்களுக்கிடையேயான அந்த புரிதலும் விட்டுக் கொடுத்தலும் தான் மாமியார் மருமகள் உறவை தடுமாறாமல் காக்க உதவி செய்து கொண்டிருந்தது. நான் இந்த இஞ்சி பூண்டு உரிக்கட்டுமா அத்த? கேட்டு வந்த மருமகளை வாஞ்சையுடன் பார்த்தார் கோகிலா. அவரின் கண்கள் அவளின் மேடிட்ட வயிற்றின் மீது படிந்தன. 5 மாத கர்ப்பிணியாக இருந்தாள் இந்துமதி. அதிலும் திருமணம் முடிந்து 3 வருடங்களுக்கு பிறகு கர்ப்பம் தரித்திருந்தாள். பூண்டு வாசனையை தாங்கிக்க முடியும்னா மட்டும் உரிமா, இல்லனா நான் பாத்துக்கிறேன் என்றார். 3 மாசத்துல இருந்தது போல பூண்டு வாசனை இப்ப எனக்கு கொமட்டல அத்த, அதனால நானே உரிக்கிறேன் என்றவள் சாப்பாட்டு மேஜையின் முன் அமர்ந்து பூண்டை உரிக்க ஆரம்பித்தாள். மாமா ஈரல் வாங்கிட்டு வந்தாரா அத்த? மணி அத்தானுக்கு ஈரல் பிடிக்குமே இந்து கேட்க, வாங்கிட்டு வர சொல்லாம இருப்பேனா? ஈரல் மட்டும் இல்ல, உன் புருஷனுக்கு பிடிச்ச சுவரொட்டியும் வாங்கிட்டு வர சொன்னேன். உன் மாமா வாங்கிட்டு வந்துட்டாரு. மிளகு போட்டு பெரட்டி வைக்கணும், அதுக்கு போட்டு சின்ன வெங்காயம் உரிக்கணும். 2 பயல்களுக்கும் சின்ன வெங்காயம் போட்டு வதக்குனா தான் பிடிக்கும். அலுப்பு போல சொல்லிக் கொண்டாலும் அவரின் குரலில் இருந்தது பெருமையே. முத்து முத்தாக 2 பிள்ளைகளை பெற்று அவர்களை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி விட்டிருக்கிறோம் என்ற பெருமை அன்னையாக அவருக்கு இருக்கவே செய்தது. கூடவே ஒரு மனக்குறையும் இருக்கவே செய்தது. அந்த மனக்குறையையும் இந்த முறை விடுமுறையில் வரும் மகனிடம் சொல்லி தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலும் அவருக்கு நிறையவே இருந்தது. காலை 8:30 மணி அளவில் சேலம் ரயில் நிலையத்திலிருந்து தம்பி மணிவர்மனை அழைத்துக் கொண்டு வீடு வந்து சேர்ந்தான் மகேஸ்வரன். காரின் சத்தம் கேட்டதும் உலகநாதன், கோகிலா, இந்துமதி மூவரும் ஆவலாக வாயிலுக்கு செல்ல காரிலிருந்து இறங்கினான் மணிவர்மன். ஓங்கு தாங்கான தோற்றத்தில் முறுக்கேறிய தசைகளுடன் இளங்கருப்பு நிறத்திலிருந்தான் மணிவர்மன். தலைமுடி மிலிட்டரி வெட்டாக ஒட்ட வெட்டப்பட்டிருக்க நெற்றியிலும் தாடையிலும் ஒரு நீள் வெட்டுத் தழும்பு அவனின் வீர விழுப்புண்களாக அடையாளம் காட்டிக் கொண்டிருந்தன. கண்களில் கூர்மையுடன் ஒருவித ஒளியும் வீச பெற்றவரை கண்டதில் தாடையை தளர்த்தி உதடுகள் பிரியாமல் புன்னகை சிந்தியவன் மீசை அடர்த்தியாகவும் நுனியை மட்டும் லேசாக முறுக்கிவிட்டும் வைத்திருந்தான். வாப்பா வர்மா, நல்லா இருக்கியா? மகனின் தோள் தடவி உலகநாதன் வாஞ்சியுடன் விசாரிக்க, எப்பா வர்மா, பார்த்து எவ்ளோ நாளாச்சு, லேசா எலச்ச மாதிரி இருக்கியேப்பா என்று தாயின் பரிவுடன் வரவேற்றார் கோகிலா. நல்லா இருக்கேன்பா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க என்று மணிவர்மன் அன்னையின் பக்கம் திரும்பி செல்லமாக முறைத்தான். இது உங்களுக்கே அநியாயமா தெரியலையாமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் மகேஷ் என்னடா தடிமாடு மாதிரி மாறிட்டேன்னு சொன்னான், நீங்க என்னன்னா இழைச்சிட்டேன்னு சொல்றீங்க என்றான். அவனுக்கு என்ன வேலை பாரு, வயிறெல்லாம் எப்படி ஒட்டி போய் கிடக்கு. அவன் கஷ்டப்பட்டு உருவாக்கி வைத்திருக்கும் படிக்கட்டு தேகத்தை பார்த்து கவலைப்பட்டு கொண்டார். அம்மா, அவன் 6 பேக் வச்சிருக்காமா, அலுப்பாக தலையில் அடித்துக்கொண்டே சொன்னான் மகேஸ்வரன்.
உங்க அப்பாவும் தான் போலீஸ்ல இருந்தாரு, அவர் எப்படி உடம்பு வச்சிருக்காரு பாரு. கணவரின் தொப்பையை பார்த்து பெருமைப்பட்டு கொண்டார். மகன்களும் மருமகளும் சிரிக்க, இவ நம்ம மானத்தை வாங்கிருவா என முனகிக் கொண்ட உலகநாதன் பேச்சை மாற்றினார். ரொம்ப மாசம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க புள்ளைய வாசல்ல வச்சே பேசுவியா? மனைவியை கடிந்து கொண்டார். சோ, நான் ஒருத்தி, அந்த ஆரத்தி தட்டை குடுமா. மருமகள் கையிலிருந்து ஆரத்தி தட்டை வாங்கி மகனுக்கு ஆலம் சுற்றினார். இதெல்லாம் எதுக்குமா என்றாலும் அவரின் ஆசைக்கு மறுப்பு தெரிவிக்காமல் நின்றான். ஆரத்தி சுற்றி முடித்ததும் அனைவரும் உள்ளே சென்றனர். எப்படி இருக்கீங்க அண்ணி? என்ன புள்ள எப்படி இருக்கு? இந்துமதியை நலம் விசாரிக்க ஒற்றை கையால் வயிற்றை மென்மையாக தடவியவள், ரெண்டு பேருமே நல்லா இருக்கோம் அத்தான் என்றாள். அவளை விட மணிவர்மன் மூத்தவன் என்பதால் அத்தான் என்றே அழைப்பாள். நேரமாச்சுப்பா, ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம். கோகிலா சொன்னதும் இருவரும் அவரவர் அறைக்கு சென்றனர். தனது அறைக்குள் நீண்ட மாதங்களுக்கு பிறகு நுழைந்ததும் ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டு அறையை சுற்றி கண்களை ஓட்டினான். வேலைக்காக எங்கெங்கோ சுற்றிவிட்டு வந்தாலும் தன் சொந்த வீட்டிற்குள் நுழையும் போதுதான் எந்த மனிதனுக்கும் மனம் புத்துணர்ச்சி அடையும். இப்போது மணிவர்மனும் அந்த மனநிலையில்தான் இருந்தான். அதே புத்துணர்வுடன் குளித்துவிட்டு வந்தான். குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து அமர்ந்து காலை உணவை உண்டனர். மகனுக்கு பார்த்து பார்த்து பரிமாறினார் கோகிலா. உங்க கையால சமைச்ச சாப்பாடு போல செய்ய யாராலையும் அடிச்சுக்க முடியாதுமா. அங்க வெந்ததும் வேகாததுமா சாப்பிட்டிருப்ப, நல்லா சாப்பிடுப்பா என்றார் கோகிலா. அந்த கறி பரட்டல் எடுத்து வைங்கம்மா, அதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். மகேஸ்வரன் சொல்ல, பிள்ளைக்கு வைக்கிற தோசையில இன்னும் கொஞ்சம் நெய் ஊத்திருக்க கூடாதா என்றார் உலகநாதன். தன் உறவுகளின் ஆர்ப்பாட்டத்துடன் திருப்தியாக உண்டு முடித்தான் மணிவர்மன். மூன்று ஆண் மக்களும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது வேலைகளை முடித்துவிட்டு அங்கே வந்த கோகிலா, உனக்கு எத்தனை நாள் லீவ் இருக்குப்பா என விசாரித்தார். ஒரு மாசம் லீவுமா என்றான். அப்ப இந்த லீவுல உனக்கு கல்யாணத்தை முடிச்சிருவோம் வருமா? நானும் அப்பாவும் சில வரனெல்லாம் பார்த்து வச்சோம், ஒன்னும் சரி வரல. பொண்ணு வீட்டுல உன்னை நேர்ல பாக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சிலர் நீ நேர்ல வந்த பிறகு பேசிப்போம்னு சொன்னாங்க. இப்பதான் நீ வந்துட்டியே, இனி பொண்ணு வீட்டுல பேசலாம் என்றார். அதுவரை இலகுவாக பேசிக் கொண்டிருந்த மணிவர்மனின் முகம் இறுகியது. இப்பதானேமா வந்திருக்கேன், இப்பவே இதை பத்தி பேசலனா என்ன என்றான் பேச்சை தவிர்க்கும் விதமாக. இப்பதான் வந்திருக்க, ஆனா இங்க இருக்க போறது ஒரு மாசம்தான். இப்பவே பேச்ச ஆரம்பிச்சாதான் ஏதாவது ஒரு வரன் அமையும் என்றார் கோகிலா. அம்மா சொல்றதும் சரிதானே வர்மா, நீ எப்ப வருவன்னு தான் காத்திருந்தோம். இன்னைக்கே பேச்ச ஆரம்பிச்சா ஊருக்கு போறதுக்குள்ள கல்யாணத்தை கூட முடிச்சிடலாம் என்றார் உலகநாதன். எதுவும் பேசாமல் இறுகிய முகத்துடன் அமர்ந்திருந்தான் மணிவர்மன். என்னடா அம்மா அப்பா இவ்ளோ சொல்றாங்க, நீ எதுவும் பேச மாட்டேங்கிற? தம்பியின் தோளை தட்டி கேட்டான் மகேஸ்வரன். என்ன பேச சொல்ற? எனக்கு இந்த பேச்சே பிடிக்கல, அதான் அமைதியா இருக்கேன். என்னப்பா இப்படி சொல்ற? கோகிலா அதிர்ந்து கேட்க மற்றவர்களுக்கும் அதே அதிர்ச்சி இருந்தது. என்ன வேற என்னம்மா செய்ய சொல்றீங்க? எனக்கெல்லாம் எப்படி கல்யாணம் நடக்கும்னு நீங்க கல்யாணம் பத்தி பேசுறீங்க? வெறுப்பாக கேட்டான். உனக்கு என்னடா குறைச்ச? பாக்க நல்லா இருக்க, பேரு சொல்ற வேலை பாக்குற, உனக்கு எவன் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவான்?
கோகிலா அதங்கமாக கேட்க, பேர் சொல்ற வேலையா? உதட்டை சுழித்து கேட்டவன், அது எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் மட்டும்தாமா, பொண்ணு வீட்டுக்கு அப்படியா என்ன என்று கேட்டவனுக்கு சமாளிப்பாக ஏதோ சொல்ல வாயை திறந்தார் கோகிலா. அதற்குள் மகன் கேட்ட கேள்வி அவரின் வாயை மூட வைத்திருந்தது. சரி, எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இதுவரை நீங்க விசாரிச்ச பொண்ணு வீட்ல என்ன பாக்கணும்னு மட்டும்தான் சொன்னாங்களா என்று கூர்மையுடன் கேட்டான். அவனின் பார்வை அன்னை, தந்தை, அண்ணன் மீது அழுத்தமாக படிந்தது. அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு ஒரு நாற்காலியில் ஓரமாக அமர்ந்திருந்தாள் இந்துமதி. பதில் சொல்லுங்கம்மா, என்ன பாக்கணும்னு மட்டும்தான் சொன்னாங்களா? அவர்களின் அமைதியை பொறுக்க முடியாமல் மீண்டும் கேட்டான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிடாதீங்கம்மா. பொய் சொல்லி என்ன சமாதானம் பண்ண போறீங்களா, இல்ல உங்களுக்கே சமாதானம் சொல்லிக்க போறீங்களா? அதுக்கு அவசியமே இல்லம்மா. எனக்கே பொண்ணு வீட்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு தெரியும் என்றான். ஏன்பா என்னென்னமோ பேசுற? உலகநாதன் சொல்ல, இல்லாதத ஒண்ணு நான் பேசிடலையேப்பா. பொண்ணு வீட்ல எந்த நிமிஷம் வேணாலும் உயிர் போகலாங்கிற வேலையில இருக்கிற மிலிட்டரி மாப்பிள்ளை எங்களுக்கு வேண்டான்னு தான் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? நல்லா தெரியுமேப்பா. அதான் ஒருத்தி என் முகத்துக்கு நேரம் கேட்டாளே, நீங்க எந்த நிமிஷம் வேணும்னாலும் செத்து போவீங்க, உங்களை நம்பி கழுத்தை நீட்டிட்டு என்ன காலமெல்லாம் விதவையா வாழ சொல்றீங்களா? அப்படி எனக்கு வாழ விருப்பம் இல்ல. நீங்க எனக்கு வேண்டான்னு என் மூஞ்சிக்கு நேரா சொன்னாலேப்பா, அதனால மறக்கதான் முடியுமா? இல்ல ஊர் கூடி நிச்சயத்துக்கு நான் தயாராகி நின்னப்போ இதை சொல்லி அவ நிச்சயத்தை நிறுத்தினதை என்னால மறக்கத்தான் முடியுமா என்று மணிவர்மன் கேட்ட கேள்விக்கு அவன் குடும்பத்தினர் பதில் சொல்ல முடியாமல் வாயடைத்து போயினர்.